எலக்சன் ல போட்டு வச்சிருக்காரு மா.

எத்துனே சொல்லப் பாresse light இல்லேண்டே சக்கலேம் ரాలేదు ஆர்டர் பண்ணவே முடியாது ஆர்டர் இல்ல ஆர்டர் పెట్టேம் டబ్బు இல்ல நான் சுத்த கொள்ளா ஊசி நாக்கு சகிச்சாத மோட்டார் அதல போத்தூர் அவ போய்ால எனக்கு நான் ஆபாயா இல்ல என்ன தம லைட் 50000 ம்ம்ம் என்ன 50000 ம்ம்ம் நீ குடி குடி நான் எம்எல்ஏ நான் சீக்கிரம் அவசரமா உங்களுக்கு வாசிச்சிக்கி அடக்குச்சி நான் பண்ணேசி நான் பட்டுனனே ஆ அப்போ கேக்க தமிழ்டா deixa ler grace انت marked गेली டா